ஆக நமது இன்றைய பதிகம் நாலாம் பத்தில் ஒன்பதாம் திருமொழி. இது திருஇந்தளூர் பாசுரம். முதல் பாசுரம். நும்மை தொழுதோம் நுந்தம் பணி செய்திருக்கும் நும்மடியோம் இம்மைக்கு இன்பம் பெற்றோம் எந்தாய் இந்தளூரீரே எம்மை கடிதாக்கருமருளி ஆவா என்றிறங்கி நம்மை ஒருகால் காட்டி நடந்தால் நாங்கள் உய்யோமே. உம்மை தொழுகின்றவர்கள் நாங்கள், உம்முடைய அடியோங்கள் நாங்கள். சாதாரண அர்த்தம்தான். நும்மை தொழுதோம் நுந்தம் பணி செய்திருக்கும் நும்மடியோம் இம்மைக்கு இன்பம் பெற்றோம். இந்த பிரிவில் எங்களுக்கு சந்தோஷம் எல்லாம் கிடைச்சிடுது, இப்போ ஒன்றும் வருத்தம் இல்லை எங்களுக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. பெற்றோம் எந்தா இந்தளூரீரே, இந்தளூரில் இருக்கிற பெருமாளே எவ்வளோ அழகாக இருக்கிற பாருங்க. இந்தளூரீரே படிக்க வருதுன்னு நினைக்கிறேன். எம்மை கடிதா கருமருளி, உடனடியாக சுவாமி எங்களுக்கு ஒரு அனுகிரகம் பண்ணணும். அதான் கடிதான்னா உடனடியாக, சீக்கிரமாக. எம்மை கடிதா கருமருளி ஆவா என்று இறங்கி, எங்கள் மேல் இறக்கப்பட்டு நீங்கள் ஒரு காரியம் பண்ணணும். என்ன காமிக்கணும்? நம்மை ஒரு கால் காட்டி நடந்தால் நாங்கள் உய்யோமே. நம்மைன்னா நீங்கள் முன்னாடி நடந்து போனேன்னா நாங்கள் உய்வோம். நம்மைனா அந்த இடத்துல பெருமாளை சொல்கிறேன், நம்ம வீடுன்னு சொல்லுவோம். உங்கள் வீடு தான் இது, இதெல்லாம் நம்ம வீடுன்னு சொல்லுவோம். அது மாதிரி நம்மை காட்டி புரிஞ்சுனாலா? நம்ம ஆத்துல எத்தனை பேர் இருக்கான்னு கேட்போம். நம்ம ஆத்துல எங்கள் ஆத்துல இல்லை, உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்கிற கேள்விக்கு நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கான்னு கேட்போம். அந்த மாதிரி தான் இந்த நம்மை. நம்மை ஒரு கால் காட்டி நடந்தால் நாங்கள் உய்யோமே. பெருமாள்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கு, நீங்களும் அனுபவிக்கலாம். சேர்ந்து படிக்கலாமா? நும்மை தொழுதோம் நுந்தம் பணி செய்து நிற்கும் உம்மடியோம் இம்மைக்கு இன்பம் பெற்றோம் எந்தா இந்தளூரீரே எம்மை கடிதா கருமருளி ஆவா என்றிறங்கி நம்மை ஒரு கால் காட்டி நடந்தால் நாங்கள் உய்யோமே. சிந்தை தன்னுள் நீங்காதிருந்த திருவே மருவினியமைந்தா அந்த நாளிமாலே சோலை மழகளிரே நந்தா விளக்கின் சுடரே நறையூர் நின்ன நம்பி என் எந்தா இந்தளூராய் அடியேற்கு இறையும் இறங்காயே. உங்களுக்கு கடிச்சுட்டா புஸ்தகம் கடிச்சுட்டா இல்லை இருக்கு. சரி, இது இரட்டிப்பு பாசுரம் பல ஊர்லாம் வருது. அது புரிகிறது உங்களுக்கு. சிந்தை தன்னுள் நீங்காதிருந்த திருவே, எங்களுடைய சிந்தையில் எப்பொழுதும் இருக்கின்ற சுவாமியே.
மருவினிய மைந்தா, எல்லாரும் ஆசைப்படுகின்ற எவ்வனமானவனே, மைந்தான சின்ன பையனா அப்படின்னு. அந்த நாளியம் அந்தன் ஆளி மாலே, திருவாலியில் இருக்கிற பெருமாளே, சோலை மழகளிரே, திருமாலிரும் சோலையில் இருக்கும் சுவாமியே. சிம்பிள். நந்தா விளக்கின் சுடரே, அணையாத விளக்கின் சுடர் சுவாமி. அணையாத விளக்குன்னா ஞான விளக்குன்னு கூட வச்சுக்கலாம். அந்தா விளக்கின் சுடரே நரையூர் நின்ற நம்பி, திருநறையூரில் இருக்கிற பெருமாளே, என்னெந்தாய் இந்தளூராய் அடியேற்கு இறையும் இறங்காயே, எங்களுக்கு நீர் சிறிது கூட இறங்கவில்லையே. அதான் சாதாரண அர்த்தம். இறையும்னா புரியுது, அகலகில்லேன் இறையும் என்று அப்படிங்கிற அதே மாதிரி அர்த்தம் தான். சிறிது கூட நீர் இறங்கவில்லையே, இல்லை இறங்கு அப்படின்னு அர்த்தம் கூட புரியலாம். சேர்ந்து படிக்கலாமா? சிந்தை தன்னுள் நீங்காதிருந்த திருவே மருவினியமைந்தா அந்த நாளிவாலே சோலை பழகளிரே நந்தா விளக்கின் சுடரே நரையூர் நின்ற நம்பி என் எந்தாய் இந்தளூராய் அடியேற்கு இறையும் இறங்காயே. பேசுகின்றது இதுவே வையம் ஈரடியால் அளந்து மூசி வண்டு முரலும் கண்ணி முடியேர் உம்மை காணும் ஆசை என்னும் கடலில் வீழ்ந்து இங்கு அயர்த்தோம் அயலாரும் ஏசுகின்றது இதுவே காணும் இந்தளூரீரே. புரியுறதா உங்களுக்கு? பேசுகின்றது இதுவே. இந்த சுவாமி நான் சொல்ல போகிறது இதுதான், ரொம்ப சிம்பிள். பேசுகின்றது இதுவே வையம் ஈரடியால் அளந்து, திருவிக்கிரமாவதத்தை சொல்கிறார். ஈரடியால் அளந்து மூசி வண்டு முரளும் கன்னி முடியாய். பெருமாள் முடியல மாலை போட்டுன்னு இருக்கார். அதில் மூசினா கூட்டமாக வண்டுகள் மொய்த்து கொண்டு, மூசினா மொய்த்து கொண்டிருக்கின்றன அர்த்தம். மூசி வண்டு முரலும் கன்னி முடியீர் உம்மை காணும் ஆசை என்னும் கடலில் வீழ்ந்து. இந்த ஆசையில் இவர் மாத்திரம் இல்லை, நம்மாழ்வாரும் விழுந்திருக்கார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அங்குற்றேன் நல்லேன் இங்குற்றேன் நல்லேன் உன்னை காணும் அவாவில் வீழ்ந்து நான் எங்குற்றேனும் அல்லேன் அப்படின்னு ஆசையால் விழுந்த அவள்லாம் காணாமே போயிட்டான். நம்மாழ்வாரோட அட்ரஸ் எல்லாம் போயிடுச்சுன்னு அப்போ சொல்லிட்டு இருந்தோம் நாம். எங்குற்றேனும் அல்லேன்னா அவருக்கு ஐடி இருக்காது, ஆதார் கார்டு கிடைக்காது அப்படிலாம் பேசிகிட்டு இருந்தோம். அதே மாதிரி இவரும் அந்த உன்னை ஆசை என்னும் கடலில் ஆசை என்னும் உம்மை காணும் ஆசை என்னும் கடலில் வீழ்ந்து இங்கு அயர்த்தோம். ரொம்ப நாங்கள் டயர்டாக இருக்கோம் இப்போ. அயலாரும் ஏசுகின்றது இதுவே காணும் இந்தளூரீரே. அயலார் என்ன ஏசுறார்? இதான் இந்த சுவாமி மேலே நீங்கள் கைங்கரியம் எல்லாம் பண்ணுறீங்க, ரொம்ப பக்தியாக இருக்கீர், அது சுவாமி உமக்கு வந்து காமிக்க மாட்டேங்கிறாரு, என்ன பெருமாள் இவர்னு அவ பெருமாளே ஏசுறாள்.
புரியுதா? அயலாரும் ஏசுகின்றது இதுவே காணும் இந்தளூரீரே. இந்த இந்தளூரீரேன்னு படிக்க வருதான் அவங்களுக்கு ரொம்ப அழகாக கூட்டிருக்காரு. சேர்ந்து படிக்கலாமா? பேசுகின்றது இதுவே பையம் ஈரடியால் அளந்து மூசி வண்டு முரலும் கண்ணி முடியிரு உம்மை காணும் ஆசையென்றும் கடலில் வீழ்ந்து இங்கு அயர்த்தோம். அயலாரும் ஏசுகின்றது இதுவே காணும் இந்த ஊரீரே. ஆசை வழுவாது ஏத்தும் எமக்கு இங்கு இழுக்காய்த்து அடியோர்க்கு தேசமறிய உம்மை ஆளாய்த் திரிகின்றோமுக்கு காசின் ஒளியில் திகழும் வண்ணம் காட்டீர் எம்பெருமான். வாசிவல்லீர் இந்தளூரீர் வாழ்ந்தே போம் நீரே. இந்த வாழ்ந்தே போம் நீரேன்னு அர்த்தம் புரியுதா? அட நீர் போயா, நீர் நீ மாட்டில் இருந்துட்டு போ, உனக்கு சம்பந்தம் இல்லை, இப்படி சண்டை மாதிரி புரிஞ்சுல, நீ நன்னாரு அப்படின்னு திட்டின்னு சொல்கிறோம் பாருங்க. அதே தான் வாழ்ந்தோம் போ நீர்னு எங்களுக்கு காமிக்க மாட்டேங்கிறீர் நீர் அப்படி. ஆசை வழுவாது ஏத்தும் எமக்கு இங்கு இழுக்காய்த்து. ஆசை குறையாமல் உங்களை ஏத்துகின்ற எங்களுக்கு ஒரு இழுக்கு இது, என்ன நீர் காட்டி கொடுக்க மாட்டேங்கிறீர் உண்மை, புரிஞ்சல? அதான் அர்த்தம் அதுக்கு. ஆசை வழுவாது ஏத்தும் எமக்கு எங்கு இழுக்காய்த்து அடியோர்க்கு தேசமறிய உமக்கே ஆளாய்த் திரிகின்றோமோ. இந்த உலகம் முழுவதும் தெரியும்படியாக நான் உங்களுக்கு அடிமை செய்கிறோம், எங்களுக்கு இது ஒரு இழுக்கு நீர் காட்டி கொடுக்கவில்லைன்னு ரெண்டையும் சேர்த்து அர்த்தம் பண்ணிக்கணும், புரிஞ்சுதா? ஆசை வழுவாதேத்தும் எமக்கு இங்கு இழுக்காய்த்து அடியோர்க்கு தேசமறிய உமக்கே ஆளாய்த் திரிகின்றோமுக்கு. காசின் ஒளியில் திகழும் வண்ணம். காசுன்னா தங்க காசு மாதிரின்னு அர்த்தம். அந்த தங்க காசு ஒளி மாதிரி இருக்கிற பெருமாளுடைய திருமேனின்னு அர்த்தம். காசின் ஒளியின் திகழும் வண்ணம் காட்டீர் எம் பெருமான். உம்முடைய திருமேனி தங்கம் பொன் போல பொலிவாக இருக்கிறது, அதை காண்பிக்கலேன்னு சொல்றார். அதான் காசின் ஒளியில் திகழும் வண்ணம் காட்டீர் எம்பெருமான். வாசிவல்லீர் இந்தளூரீர் வாழ்ந்தே போம் நீரே. வாசிவல்லீர்னா நீங்கள் பார்ஷியலாக இருக்கீர், நீங்கள் பாரபட்சமாக இருக்கீர். சில பேர்கிட்ட பிரியமாக இருக்கீர், சில பேர்கிட்ட பிரியம் இல்லாமல் இருக்கீர். எங்ககிட்ட பிரியமாக இல்லை நீர், அதான் வாசிவல்லீர். நீங்கள் வித்தியாசம் காமிக்கிறீங்கிறது தான் வாசிவல்லீர்னு அர்த்தம், புரிஞ்சுங்களா? வாசிவல்லீர் இந்தளூரீர் வாழ்ந்தே போம் நீர் அப்படின்னு அர்த்தம். பெருமாளை திட்டுறார், நீங்கள் இருந்துட்டு போய்யா அப்படிங்கிற மாதிரி, புரியுது? அவரு இது என்ன சொல்கிறது, இதோ இழந்து விட்ட நிலையில பேசுகிற மாதிரி. சேர்ந்து படிக்கலாமா? ஆசை வழுவாதேத்தும் எமக்கு இங்கு இழுக்காய்த்து அடியோர்க்கு தேசமறிய உமக்கே ஆளாய் திரிகின்றோமுக்கு காசின் ஒளியில் திகழும் வண்ணம் காட்டீர் எம்பெருமான் வாசிவல்லீர் இந்தளூரீர் வாழ்ந்தே போம் நீரே. தீயம்பெருமான் நீர் எம்பெருமான் திசையும் திருநிலனுமாய் எம்பெருமானாகி நின்றால் அடியோம் காணோமால் தாய் எம்பெருமான் தந்தை தந்தையாவீர் அடியோ முக்கே எம்பெருமான் நல்லீரோ நீர் இந்தளூரீரே. அது அர்த்தம் புரியுதா உமக்கு? நீர் நீராக இருக்கீர், நிலனாக இருக்கீர், காத்தா இருக்கீர், எல்லாமா இருக்கீர், இருந்தாலும் நாங்களால் பார்க்க முடியல அவங்க. அதெல்லாம் நீர் இல்லை அப்படின்னு அர்த்தம். நான் அதெல்லாம் நான் உம்மை பார்க்கல, எங்களுக்கு தெரியும் எல்லாம், இருந்தாலும் உம்மை பார்த்த திருப்தி எங்களுக்கு இல்லைங்கிறது. நீர் தாயாக இருக்கீர், தந்தையாக இருக்கீர், ஆனால் உம்மை காட்டி கொடுங்கிறது தான் பொதுவான அர்த்தம். புரியுதா? நீர் எல்லாமாகவும் இருக்கிறீர் என்பது எனக்கு தெரியும், இருந்தாலும் உம்மை நீராக நான் பார்க்க வேண்டுங்கிற விசேஷம்தான் இந்த பாசுரத்தில் ரொம்ப விசேஷமான பாசுரம். புரிஞ்சுதா? புரியுறதுன்னு உங்களுக்கு அர்த்தம் ஒன்றும் ஸ்பெஷலாக சொல்லணும்னு அர்த்தம் இல்லை. தீயம்பெருமான் நீர் எம்பெருமான் திசையும் நிலனுமாய், அர்த்தம் புரியுறது. எம்பெருமானாகி நின்னால் அடியோம் காணோமால், ஆனால் எங்களுக்கு எம்பெருமான் எங்களால் உண்மை பார்க்க முடியல, காணோமால். தாய் எம்பெருமான் தந்தை தந்தையாவேன், தந்தையாயிருப்பீர், அந்த தந்தைக்கு தந்தையாகவும் இருப்பீர். அடியோ முக்கே எம்பெருமான் நல்நீரே, ஆனால் எங்களுக்குத்தான் நீர் எம்பெருமான், உம்மை நாங்கள் பார்க்கல, நீர் இந்தளூரீரே. பொதுவான அர்த்தம் நீர் என்மை காட்டி கொடுக்கவில்லைங்கிறத தான் பல விதமாக சொல்கிறார். புரியுதா உங்களுக்கு? சேர்ந்து படிக்கலாமா? நீர் தீ எம்பெருமான் நீர் எம்பெருமான் திசையும் நிரு நிலமுமாய் எம்பெருமானாகி நின்னால் அடியோம் காடும் தாயெம்பெருமான் தந்தை தந்தையாவீர் அடியோ முக்கே எம்பெருமான் நல்லீரோ நீர் இந்தளூரீரே.